அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம வீடியோக்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்த்துட்டு அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு சில கண்டென்ட்டினுடைய முக்கியமான அந்த விஷயமானது எடுத்தோடனே சொல்லிடுவோம், அல்லது நடுமத்தியில் சொல்லுவோம், இல்லை இறுதியில் கூட சொல்லுவோம். நிறைய பேர் இறுதி வரைக்கும் வீடியோ பார்க்காம தான் நமக்கு வாட்ஸ்அப் அனுப்பி கட்டணம் எவ்வளோன்னு கேட்குறீங்க. நம்மளுடைய வீடியோலேயே ஒரு சில வீடியோக்களை தவிர பெரும்பாலான வீடியோக்கள் கட்டண விவரம்லாம் நம்ம சொல்லி தான் இருக்கோம். சரி, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் என்ன செய்வார்? நீங்கள் கேட்கலாம், லக்னத்தில் இருக்க ராகு பகவானை பற்றி நீங்கள் என்ன பேசலை, அதுக்குள்ள ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே இந்த குடும்ப வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், தனம், குடும்பம், நடத்தை, கண்கள், முகம், இதில் இருக்கக்கூடிய ரெண்டாம் பாவத்தை பற்றி தான் நம்ம நிறைய பெரும்பாலான பேர் காசு அதுதாங்க, குடும்பம் அதாங்க, காசும் குடும்பமும் சேர்ந்தாதாங்க நம்ம மனிதரோட முக்கியம். ரெண்டாவது மெயினாக கண்ணு. அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நல்ல பலன்களை தருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பெரும்பாலான நம்மளுடைய சப்ஸ்கிரைபருடைய கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ராகுவை பற்றியும் கேதுவை பற்றியும் செவ்வாயை பற்றியும் சனியை பற்றி மட்டும்தான் இருக்குது. மற்ற கிரகங்களை பற்றியெல்லாம் கேட்குறாங்க, கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குறாங்க. சரி, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பார்த்துடலாம் வாங்க. ரெண்டாம் இடங்கிறது என்னென்ன இருக்குது? தனம், வாக்கு, குடும்பம், நடத்தை, கண், அது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ரிப்பிட்டேஷனாக இருக்கும். சரி, ரெண்டாம் இடத்துல ராகு அமரும் போது என்ன செய்வார்? முதலில் என்ன லக்கணம்னு ஃபர்ஸ்ட் நீங்கள் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு ஒரு விருச்சிக லக்கணம்னு எடுங்க. ரெண்டாம் இடத்துல ஒரு ராகு இருந்தார்னா ஐம்பது சதவீதம் இந்த ராகால உங்களுக்கு நன்மை உண்டு. நான் ஜென்ரலாக ராகுவை மட்டும் வச்சு சொல்றேன். ஐம்பது சதவீதம் இந்த ராகுவால உங்களுக்கு நன்மை உண்டு. சரி, மீதி ஐம்பது சதவீதம் லாபமா அல்லது நியூட்ரலா, இதுதான் நம்ம கேள்வி கேட்போம். மீதி இருக்கிற ஐம்பது சதவீதத்துக்கு அந்த வீட்டினுடைய அதிபதியான குரு பகவான் எங்கே இருக்கிறார், இதை வச்சுதான் நம்ம வந்து பலன் சொல்லணும். புரியுதுங்களா? இதே இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு அமர்ந்த வீட்டின் அதிபதியான குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாருன்னு வைங்க. நம்ம உதாரணத்துக்கு எடுத்த ஜாதகம் விருச்சிக லக்னம். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரு, ராகு தசை நடக்க போகுது. இந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமான குரு அஞ்சாம் இடத்துல ஆட்சி. அப்ப ராகு வந்தோடனே முதலில் எதை தருவார் அப்படின்னா, முதல்ல குடும்பத்தை அமைச்சு தருவார், ரெண்டாவது குழந்தையை தருவார்.
மூணாவது காசை தருவார். இந்த மூணு பலன் தான் அவர் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்வார். ஏன்னா அவர் உட்காந்துருக்கிற வீடு குருவின் வீடு, அது கோதண்ட ராகவா அவர் வந்து உட்காந்துருக்கிறார். அந்த அமைப்புல நன்மையை தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, எங்கேயாவது இருந்து சனி செவ்வாய் அவரோட நெருங்கிய தொடர்புல இருந்தாலோ, அவங்க மூணு பார்வை விசேஷ பார்வை இருக்கிற செவ்வாய் சனிக்கும், இவங்க எங்கேயாவது இருந்து அந்த மூணா மூணு பார்வையில பார்த்தாங்க அப்படின்னா இங்க ராகு திசை வந்து நீங்க நினைக்கிற மாதிரி நல்லதுங்க செய்யாது. வீடு கொடுத்த குருவின் வலுவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும் நல்ல பலன் தரும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். இந்த ராகு செவ்வாயின் பார்வையில மட்டும் இருக்கிறாருன்னு வைங்களேன், சரிங்களா? என்ன பண்ணுவாரு அப்படின்னா குடும்பமும் அமைச்சு கொடுத்துருவாரு, குழந்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு, மற்ற விஷயங்கள் தனம் வாக்கு சார்ந்த அத்தனை விஷயத்தையும் கொடுத்துருவாரு. விருச்சிக லக்கணத்துக்கு அவர் ஆறாம் அதிபதியாகவும் வேற இருக்கிறார் இல்லைங்களா? அவரே லக்னாதிபதி. இந்த ஜாதகருக்கு ஒரு கரு ஒரு பிரிவினையும் கொடுத்துருவார். இதுவும் இங்க நடக்கும். என்ன ஆதிபத்தியம் வாங்கி எந்த லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாங்களோ, பொத்தாம் பொதுவாக ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு நன்மையை தான் செய்யும் சொல்ல முடியாது. இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தீமையை தான் செய்யும்னு சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. அதுக்கு தான் ஒரு உதாரண ஜாதகம் எடுத்தேன். ஓகேங்களா? சரி, இன்னொரு லக்னம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாவருடைய லக்னம் பார்த்துட்டோம், ஒரு சுபருடைய லக்னம் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு ரிஷப லக்னம் எடுத்துக்கலாம். இந்த ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னு வைங்க. இந்த ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதியான கிரகம் புதன், அவரே ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதி. அவர் அஞ்சாம் இடத்துல உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி ஏதோ ஒரு பலத்துல இருக்கிறாருன்னு வைங்க. இந்த ராகு திசை கண்டிப்பா நன்மையை தரும். எதன் வழியில நன்மை தரும்னா, ராகு வந்து தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்திலையும், குழந்தை, குலதெய்வம், மனசுக்கு பிடிச்ச காதல் சார்ந்த விஷயத்திலையும் நமக்கு ஒரு நன்மை, நல்ல ஒரு மேன்மையை தரும். ஆனா அதே நேரத்துல இங்க இன்னொரு விஷயமும் இருக்கு, சரிங்களா? இந்த ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது கண் சார்ந்த பிரச்சனைகள் கொடுத்துருவார், சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல் சார்ந்த பிரச்சனையை கொடுத்துருவார். வருமானத்தை முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிறதுக்கு வேலையை செய்வார். நல்லா தெரிஞ்சுங்க. முன்னாடி விருச்சிக லக்னத்துக்கு எடுத்தோம், அதுக்கு ஒரு பலன். இப்போவும் நம்ம பாருங்க மிதுன லக்னத்துக்கு எடுக்கிறோம், இதுக்கும் ஒரு சில பலன் வரும். ஏன்னா விருச்சிக லக்னத்துக்கு முழு சுபரான குருவுடைய வீட்டுல ராகு இருக்கிறார். இங்க ரிஷப லக்னத்துக்கு முப்பது சதவீத சுபரான புதனுடைய வீட்டுல தான் இருக்கிறார். இந்த அமைப்பின்படி புதன் மட்டும் கன்னியில உச்சம் அடைஞ்சிருந்தா இது நல்ல யோகம்.
சரிங்களா? அந்த அமைப்பில் இங்கே இருக்கக்கூடிய ராகு புதனின் காரகத்துவத்தை செம்மையாக உங்களுக்கு செய்வார். புதனின் காரகத்துவம் என்ன? அங்கே அவர் புதனை போல செயல்பட்டு புதனின் காரகத்துவம் எழுத்து, கணக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், பத்திரப்பதிவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தகவல் தொடர்பு, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர், செல்ஃபோனு, சரிங்களா? இந்த மாதிரி விஷயத்தில் உங்களை மிகப்பெரிய அபார வளர்ச்சியில் கொண்டு போய் விட்டுருவார். எங்கேயாவது இருந்து குரு பகவானும் இந்த ரெண்டாம் இடத்துல கூடிய ராகுவை பார்த்துட்டாருன்னா அருமையான ஒரு பலனை கொடுத்துருவார். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோதிடருடைய ஜாதகத்தில் பார்த்தேன். மிதுன வீட்டில் ராகு, தனுசுல குரு கேதுவோட. மிக சிறப்பான ஜோதிடர் அவர், அருமையான மனிதர், அருமையாக அவருக்கு ஜோதிடம் மிக சிறப்பாகவே இருக்குது. நல்ல அருமையான ஒரு மனிதராக அவர் இருக்கிறாரு. ஜோதிடத்துறையில் மிகவும் புகழ் வாய்ந்தவராக இருக்கிறார். ஆனால் அவருக்கு கல்வியை குரு பகவான் அங்கே இருக்கக்கூடிய ராகு பகவான் கொடுக்கல. அப்போ எங்கே ராகு இருந்தாலும் அந்த வீட்டினுடைய காரகத்துவத்தையும் அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் லேசாக டேமேஜ் அடைய தான் செய்வார். அது அவருடைய இய அவருடைய இயல்பான குணம். அஞ்சில் ராகு இருந்தால் ஏன் எல்லாரும் பயப்படுறோம்? வேண்டாம், நம்ம ரெண்டாம் இடத்தை பற்றி பேசுவோம், அஞ்சாம் இடத்துக்கு போக வேண்டாம். ஓகேங்களா? ரெண்டாம் இடத்தை மட்டும் பேசுவோம். ஏன் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தனம், குடும்பம், வாக்கு சார்ந்த விஷயத்துல, பல், முகம், கண்கள் சார்ந்த ஒரு விஷயத்துல கண்ணாடி போட வச்சிருவார். இந்த சார்ந்த ஒரு பிரச்சனையை கொடுத்து அதன் பிறகுதான் யோகத்தை தருவார். அது அவருடைய இயல் இயல்பான குணம். பொதுவாகவே ராகு திசை வந்தால் அவர் போகக்காரகன், எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கக்கூடியவர். இப்படிலாம் நம்ம பல நம்மளே ஒரு சில வீடியோக்கள் பேசியிருக்கோம். அது உங்களுடைய கருத்துக்கு அது நிறையவே தீனி போட்டிருக்கு. ஓகேங்களா? நல்ல வியூஸும் போயிட்டுருக்கு அந்த வீடியோ. இன்னமும் நிற்காம நம்மளுடைய ராகு எப்போது நன்மை செய்வாருங்கிற ஒரு வீடியோ மிக சிறப்பாக போயிட்டுருக்கு. இன்னமும் பதினோராயிரம் வியூஸ் மேலே போயிடுச்சு. ஓகேங்களா? அந்த அமைப்பில் பார்க்க பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஏதாச்சும் ஒன்றை கண்டிப்பாக கெடுத்து தான் அந்த ஜாதகருக்கு யோகத்தை தருவார். ஆனால் நீங்கள் இதில் நல்லா தெளிவாக கவனிச்சுக்கணும். சரிங்களா? எந்த ஜாதகமாக இருந்தாலும் ராகு பகவான் எந்த வீடாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு கண்டிப்பாக ஒரு பலனை, ஒரு நன்மை இல்லாத ஒரு பலனை கொடுத்தது பிறகுதான் யோகம் செய்து கொண்டிருக்கிறார். வரக்கூடிய காலத்திலும் யோகம் செய்வார். அவர் குரு பார்த்த ராகுவாகவே இருந்தாலும் சரி, அந்த வீட்டை லேசாக டேமேஜ் அடைய தான் செய்கிறார். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு ரிஷப லக்னம், அஞ்சில் ஒருத்தருக்கு ராகு. இதில் இன்னொரு அமைப்பு என்னன்னு நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, லக்னத்திலே குரு திக்பலமாகி இந்த ராகுவை பார்க்குறார். நாம் சொல்கிறது ஒரு உதாரண ஜாதகத்தில். ஆனால் நம்ம ப்ரிடிக்ஷன் எடுக்கும்போது என்ன எடுப்போம்? குரு லக்னத்தில் திக்பலம் பெற்று இருக்கு, ராகுவை பார்க்குறாரு, அதனால் அஞ்சாம் இடம் சார்ந்த பலனா நல்லா இருக்கும் அப்படின்னு. நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்குது, சொத்து சுகம் நிறைய இருக்குது. நான் சொன்ன ம ஜாதகர் லவ் மேரேஜ் தான் பண்ணார். ஆனால் குரு பார்த்தும் கூட அவங்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் குழந்தை உருவாகலை. காரணம், இந்த ரெண்டாம் அந்த அஞ்சாம் அதிபதி ரிஷப லக்னம் தானே உதாரணம் சொன்னோம். இந்த ஐந்தாம் அதிபதியான புதன் இந்த ஐந்தாம் வீட்டுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய கடகத்தில் போய் பகையை அடைஞ்சு நின்றுட்டாரு. அவரே அதே வீட்டில் தனக்கு ரொம்பவும் பிடிக்காத செவ்வாயோட சேர்ந்துட்டார். ராகு கேதுங்களுக்கு எப்போவுமே வீடு கொடுக்குற கிரகத்தினுடைய வலுவுக்கு தகுந்த மாதிரி தான் தங்களை நல்ல பலனாகவும் அல்லது நல்ல பலன் அல்லாத தன்மையாகவும் அவங்க கொடுக்கறது அவங்களுடைய வழக்கம். இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா ராகு கேதுங்களுக்கு எப்போவுமே வீடு கொடுக்குற கிரகம் நல்ல வலுவாக இருக்கும். அவர் பகையை அடையக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் நட்பு நிலைமைக்கு கீழே வரக்கூடாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் எல்லாருமே உடனே உங்கள் ஜாதகத்தை எடுத்துங்க. உங்களுடைய ஜாதக கட்டத்துக்குள்ளார ராகு எத்தனாம் பாவத்தில் இருக்கிறான்னு பாருங்கள். உங்களுடைய ராகு நின்ன வீட்டினுடைய அதிபதி ஆட்சி உச்சம் அடைஞ்சால் நல்ல பலனை தருவார். ஆனால் அவர் கிட்டவே இருந்த ஆட்சி உச்சம் அடையக்கூடாது, அவருடைய தான் அது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ராகு கேதுங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் திக்பலம் அடைஞ்சிருந்தாலும் அந்த ராகு கேதுனுடைய திசை கண்டிப்பாக நன்மையை தரும். ஒருத்தருக்கு சிம்மத்தில் ராகு இருக்குது, அப்பா இல்லை. இன்னொருத்தருக்கு சிம்மத்தில் ராகு இருக்குது, அப்பா அப்பாவா இல்லை. இன்னொருத்தருக்கு சிம்மத்தில் ராகு இருக்குது, அப்பா இருக்கிறாரு, அப்பா அப்பாவாகவே இருக்கிறாரு, ஆனால் பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் குழந்தை பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு பல விஷயங்கள் சொல்லலாம். அப்போ ராகு கேதுங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இருக்கிற வீட்டினுடைய அதிபதி போல தங்களை மாற்றிக்கொண்டு செயல்பட்டு நல்ல பலன்களையோ அல்லது நல்ல பலன் இல்லாத பலன்களையோ கண்டிப்பாக தருவார்கள் அப்படின்னு சொல்லி அருமையான இந்த வீடியோ பதிவை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.